வித்தியாசமான சிந்தனை கொண்ட கும்பராசி நேயர்களே, விஞ்ஞானியும் நீங்கள் தான், மனிதாபிமானியும் நீங்கள் தான். வணக்கம் அன்பு கும்பராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஒன்லைன் இதுதான், ஒரு முக்கோண தாக்குதல். ஆனால் அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு தங்க கவசம். தலைப்பை கேட்ட உடனே என்னங்க ஆரம்பமே பகீர்னு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஜோதிட ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் கும்பராசிக்கு ஒரு பிரம்மாண்டமான பரீட்சை வைக்க போகுது. ஒன்று, ஜென்மத்தில் ராகு, இதுதான் உங்களுக்கு குழப்பத்தின் உச்சம். ரெண்டு, களத்திர கேது, உறவுகளில் விரிசல். மூன்று, Padha Sani, ஏழரை சனியின் கடைசி டெஸ்ட்டு. அடேங்க அப்பா, மூணுமே சரியில்லையே, அப்போது கும்பராசி காலியான்னு பயப்படாதீங்க. ஏன்னா இந்த முக்கோண தாக்குதலை சமாளிக்க வருஷத்தோட முதல் ஆறு மாதம் ஒரு தங்க கவசம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுதான் நம்ம குரு பகவான். எப்படின்னு தெரிஞ்சிக்க வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஆட்டத்தை அக்கு வேறு ஆணி வேறா அலசி அரைஞ்சிடுவோம். முக்கோண தாக்குதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மூன்று பெரிய சவால்கள். முதல்ல இந்த வருஷம் ஏன் பரீட்சைன்னு சொன்னேன்னு விளக்கிடுறேன். இந்த வருஷம் பூரா ராகு பகவான் உங்கள் ராசியிலேயே, அதாவது ஜென்மத்திலேயே உட்காந்துருக்கிறாரு. நான் யார்? இதுதான் உங்கள் கேள்வியாக இருக்கும். எதை செய்யறது எதை விடுறதுன்னு ஒரு பிரம்மாண்டமான குழப்பம் வரும். எல்லாம் எனக்கு தெரியுங்கிற ஈகோ, மாயையான எண்ணங்கள் வந்து போகும். இதுதான் முக்கியம். தலையில் பாரம், தூக்கமின்மை, என்னன்னே தெரியாத ஒரு சோர்வு, இதெல்லாம் வந்து போகும். இரண்டு, களத்திரஸ்தானத்தில் கேது. ராகு ஒன்றில் இருந்தால் கேது நேராக உங்கள் ஏழாம் வீடான சிம்மத்தில் இருப்பார். ஏழாம் வீடுங்கிறது களத்திரஸ்தானம், உங்கள் வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஷிப்பை குறிக்கும். இது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. ரெண்டு பேருக்கும் விட்டு கொடுக்குற மனப்பான்மையே இருக்காது. பற்றற்ற தன்மை, தனிமை உணர்வு அதிகமாக இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் விரிசல் வரலாம். கணக்கு வழக்க கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்க்கணும். ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வருஷம் பூரா சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீடான மீனத்திலே இருக்கிறார். இரண்டாம் வீடுங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இது ஏழரை சனியில் பாதச்சனி, ஏழரை சனியோட கடைசி ரெண்டரை வருஷம். ரெண்டாம் வீடு பணத்தை குறிக்க என்பதால் சனி ரெண்டில் இருக்கிறதால பணத்தட்டுப்பாட்டை கொடுப்பாரு. வரவு எட்டனா செலவு பத்தனாவாக இருக்கும். சேமிப்பு கரையும். பணம் வர்றதே தடையாக இருக்கும். அடுத்தது பேச்சு. இதுதான் டேஞ்சர். உங்கள் பேச்சு விஷமாக மாறும். கோபத்தில் சுருக்குன்னு பேசி நல்லா இருந்த குடும்ப உறவை கெடுத்துக்காதீங்க. வார்த்தையில் ரொம்ப கவனம் இருக்கணும், உஷார். ஆனால் இது கடைசி டெஸ்ட்டு. இந்த பாடம் முடிஞ்சால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நீங்கள் ஏழரை சனியிடமிருந்து முழு விடுதலை அடைய போகிறீங்க.
தங்க கவசம் குருவின் முதல் ஆறு மாத ஆட்டம். அடேங்கப்பா, ராகு கேது சனி மூணு பேருமே சரியில்லையே, அப்போது வாழ்க்கையில் எப்படி தான் ஜெயிக்கிறது? இங்கே தான் நம்ம ஹீரோ என்ட்ரி ஆகிறாரு. வருஷத்தோட முதல் பாதி ஜனவரி டு ஜூன் சுப கிரகங்களின் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இதுதான் உங்கள் தங்க கவசம். ஐந்தில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார்? ஜென்ம ராகு குழப்பத்தை கொடுத்தாரா? இந்த குரு தெளிவான சிந்தனையை கொடுப்பாரு. ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம். புத்திர பாக்கியத்துக்காக இயங்கினவங்களுக்கு நிச்சயமாக மழலை சத்தம் கேட்கும். ஐந்தில் இருக்கிற குரு தன்னோட பார்வையால் மூன்று இடத்தை காப்பாற்ற போகிறாரு. குருவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக் இதுதான். குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. இதனால் தடைப்பட்ட அதிர்ஷ்டம், அப்பா வழியில் நன்மை, உயர்கல்வி யோகம், இது எல்லாம் கிடைக்கும். அப்பாவால் பெரிய நன்மை உண்டாகும். அடுத்து குரு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ரெண்டில் சனி உட்கார்ந்துட்டு பணத்தடையை கொடுத்தாரா? இந்த குரு பகவான் பதினோராம் வீட்டை பார்த்து லாபத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாரு. வர்ற செலவை சமாளிக்க குரு வருமானத்தை ஓப்பன் பண்ணி விடுவார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நடக்கும். பதினோராம் இடம் என்பது இரண்டாம் திருமணத்தை குறிக்கும். முதல் திருமணம் முடிஞ்சு ரெண்டாவது திருமணத்திற்கு வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த காலம் ஒரு பொன்னான காலம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை கண்டிப்பாக அமையும். அடுத்து குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசியை நேருக்கு நேராக பார்க்குறார். இதுதான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அல்டிமேட் சேவிங். உங்கள் ராசிக்கு ஒன்றாம் வீடான ஜென்மத்தில் யார் இருக்கிறா? நம்ம வில்லன் ஜென்ம ராகு. குருவோட தெய்வீக பார்வை ராகு மேலே படும்போது ராகுவோட அத்தனை ஆட்டமும் அடங்கிடும். ராகுவால் வர இருந்த மனக்குழப்பம், ஆரோக்கிய சிக்கல் எல்லாத்தையும் நம்ம குரு பகவான் லாக் போட்டு உங்களுக்கு தெளிவையும் பாதுகாப்பையும் கொடுப்பாரு. இப்போ புரியுதா? முதல் ஆறு மாதம் குரு பகவான் உங்களுக்கு ஒரு இசட் ப்ளஸ் செக்யூரிட்டி மாதிரி கூடவே இருக்க போகிறாரு. அடுத்து இப்போ ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஆட்டம் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது. உங்கள் கவசமான குரு பகவான் ஐந்தாம் வீட்டை விட்டு ஆறாவது வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு போகிறாரு. இதுக்கு ரோக குருன்னு பேர். இப்போதான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாவீரன் கண்ணனுடைய கவசத்தை இந்திரன் புடுங்குற மாதிரி உங்களோட தங்க கவசம் கழற்றப்படுது. இப்போ ஜென்ம ராகுவும் ரோக குருவும் ஒன்று சேர்றாங்க. இதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குன்னு கவனம் தேவை. ஆஸ்பத்திரி செலவுகள் கண்டிப்பாக வரலாம். பாதச்சனியும் ரோக குருவும் சேர்றாங்க. இதனால் தேவையில்லாத கடன் வாங்க நேரிடும். ஜாக்கிரதை.
களத்திர கேதுவுக்கு இருந்த குருவோட சப்போர்ட்டு இனிமே இல்லை. அதனால் கணவன் மனைவி உறவுகளில் விரிசல் அதிகமாகும். இதுக்கு ஒரே வழி சுய கட்டுப்பாடு ஒன்றே தான். முதல் ஆறு மாதத்தில் வர்ற லாபத்தை சேமித்து வச்சுக்கோங்க. இரண்டாம் பாதியில் வர்ற சவாலை சமாளிக்க அது ஒன்று தான் வழி. இதெல்லாம் கிரகங்களோட ஆட்டம்னு புரிஞ்சு வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா தப்பிக்கலாம். இல்லைனா பிரிவு முறிவு கண்டிப்பாக வர வாய்ப்பு உண்டு. அடுத்தது இந்த வீடியோவின் இறுதி கட்டம் வந்தாச்சு. கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஒரு பார்வை. உங்களுடைய ஆரோக்கியம் ரெட் அலர்ட். இந்த வருஷத்தோட உங்கள் டாப் ப்ரையாரிட்டி ஹெல்த்தாக மட்டும்தான் இருக்கணும். ஜென்மத்தில் ராகு, ஆறில் குரு, எட்டில் கேதுவோட பார்வை. So no compromise. நிதி பாதச்சனி முதல் பாதி பரவாயில்லை. குரு பார்வையால் இரண்டாம் பாதி பிரம்மாண்டமான செலவு. சிக்கனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில், இது பதவி உயர்வு வாங்குகிற விஷயம் இல்லை, இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிறது தான் புத்திசாலித்தனம். திருமணம் மற்றும் குடும்பம். ஜென்மத்தில் ராகு, ரெண்டில் சனி, ஏழில் கேது. முதல் ஆறு மாதம் குரு பார்வையால் தப்பிச்சிங்க. இரண்டாம் பாதி ஈகோவை விட்டால் மட்டுமே உறவு தங்கும். வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். சுருக்கமாக சொன்னால் கும்பராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் உங்களை பக்குவப்படுத்த வர்ற ஒரு ஆசான். இது உங்களுக்கு பட்டம் வாங்குகிற வருஷம் இல்லை, பாடம் கற்றுக்கிற வருஷம். முதல் ஆறு மாதம் குரு கொடுக்குற கவசத்தை வச்சு உங்கள் கல்யாணம், குழந்தை பாக்கியம், பணவரவு மாதிரி நல்ல விஷயங்களை டக்குன்னு முடிச்சுக்கோங்க. இரண்டாம் பாதியில் வர்ற சவாலை ஆரோக்கியத்தில் கவனமாகவும் பேச்சில் நிதானமாகவும் இருந்து ஜெயிச்சிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஏழரை சனி முடியும் போது உங்களை மாதிரி ஒரு பளிங்கு சிற்பம் யாருமே இருக்க முடியாது. என்றும் நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.